மூன்றாவது அலை கொரோனா வைரஸை கருவிலேயே கலைக்கும் தன்மை மிக்கவர் தமிழக முதல்வர் என்றும், கொரோனாவின் கஷ்டம் அது வந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும் என்றும் தனக்கு வந்துள்ளதாகவும், கொரோனா வராத மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைவருக்கும் இனி வரும் என்றும் தனது மனைவிக்கு கொரோனா வந்தபோது மகிழ்ச்சியடைந்ததாகவும் கண்ணதாசனின் வீடு வரை உறவு பாடலை பாடி அதுவும் தற்போது கொரோனாவால் பொய்யாகிவிட்டதாகவும் கூறி தமிழக பால்வளத்துறை அமைச்சர் சாமு நாசர் பரபரப்பை ஏற்படுத்தினார். திருவள்ளூர் மாவட்டம் தொளவேடு கிராமத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் சார்பில் தமிழக முதலமைச்சரின் மக்களை தேடி மருத்துவம் நடமாடும் புதிய வாகனத்தினை தமிழக பால்வளத்துறை அமைச்சர் சாமு நாசர், மாவட்ட ஆட்சியர் ஆல்பி ஜான் வர்கீஸ், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜன், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் கொடியசைத்து குத்துவிளக்கேற்றியும் துவக்கி வைத்தார். பின்னர் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் சாமு நாசர் பேசுகையில், மக்களை தேடி மருத்துவம் முதல்வரின் திட்டத்தால் 1 கோடி மக்கள் பயன்பெறுகின்றனர் என்றும், இந்தியாவிலேயே சிறந்த திட்டம் இது என்றும், கொரோனா வந்து அனுபவிச்சவன் நான் என்றும், ஆட்சியர் உள்ளிட்ட கொரோனா வராதவர்களுக்கு இனி வரும் என்றும், தனக்கு கொரோனா வந்தபோது தனது மனைவி 1 கிலோமீட்டர் தூரத்தில் நின்றதாகவும், மகன் மகள் மருமகள் என எவரும் வரவில்லை, கண்ணதாசனின் வீடு வரை உறவு பாடலை பாடி கொரோனா வந்து குடும்பத்தில் உள்ளவர்களையும் மாற்றிவிட்டது, தனது மனைவிக்கும் கொரோனா வந்தால் தான் சந்தோஷப்பட்டதாகவும் தெரிவித்த அவர், மூன்றாவது அலை வருவதற்கு கருவிலேயே அளிக்கும் தன்மை நமது முதல்வரிடம் உள்ளதாகவும், 300 கொரோனா வந்தாலும் நாங்கள் பார்ப்போம் எனவும் சினிமா திரைப்பட பாணியில் பேசி பரபரப்பை ஏற்படுத்தினார்.
தமிழக முதல்வர் உயிரினும் மேலான அன்பு தளபதி அவர்கள் கண்ணின் இமை போல இன்றைய தினம் தமிழக மக்களை காக்கின்ற அகில இந்தியாவிலே யாரும் கொண்டு வராத மகத்தான மாபெரும் திட்டத்தை இன்றைய தினம் தமிழகத்திலே 1 கோடி மக்கள் பயனடைகின்ற இந்த திட்டத்தை இன்றைய தினம் கிருஷ்ணகிரி துவக்கி வச்சிருக்கார். ஏறக்குறைய 30 லட்சம் குடும்பங்கள் இணைந்து பயனடைகின்றன. 3 அலை என்ன 30 அலை வந்தாலும் தாங்க வேண்டும். 300 அலையா? 300 அலை வந்தாலும் தாங்க வேண்டும். அந்த அலையில பட்டவங்க எனக்கு தெரியும் கஷ்டம், நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம். உங்க சந்திரசேகர் கூட பட்டிருக்காரு, அவரும் கொரோனா அடிபட்டவர் தான். அவர் படாத மாதிரி பேசுறார். ஆனா ஒரு முறை வந்தவங்க தெரியும், பட்டாதான் தெரியும். ஏன்னா உண்மையிலே பட்டாத அந்த கஷ்டம் தெரியும். அதை அனுபவிச்சு வந்தாங்க. இங்க நம்ம இருக்க கோவிந்தராஜ் அனுபவிச்சார், நீங்க அனுபவிச்சுக்கிற மூர்த்தி. நான் உமா வயசு ஒண்ணு வரலாமா உனக்கு? கலெக்டர் சாருக்கு வரல, வரும். அவர் அலையா இருந்தாரு, அவர் யாருக்குமே வருவார். வந்தாலும் எதிர்கொள்ள நம்ம முதல்வர் நமக்கு சரியான வைத்திய முறை கண்டுபிடிச்சிருக்காரு. அது ஒரு விஷயம். ஃபேஸ் பண்றோம். சில பேர் 300 மழை வந்தாலும் பார்ப்போம். இருந்தாலும் வந்தவங்களுக்கு தான் தெரியும் கஷ்டம், இவருக்கு தெரியாது. ஏன்னா என் பொண்டாட்டி இல்ல வீட்டுல வந்து வெளியே அனுப்பிச்சு வைப்பா, வீட்டுக்கு போக சொல்ல, போயிட்டு வாங்கலாம். நான் வீட்டுக்கு வந்துடுவேன். வந்தோடனே ஒரு ஊர் சுத்திட்டு கட்சி வேலையை பார்த்துட்டு கடைசியில நான் வீட்டுக்கு போக சொல்ல மணி ஒரு 10 மணிக்கு போனாலும் வெளியே வந்து என்ன அன்போட கூப்பிட்டு போவான் வீட்டுக்குள்ள. அப்படியேப்பட்ட என் மனைவி எனக்கு பாசிட்டிவ் தான்.
சொன்னது ஆபத்து. நான் கார் நிப்பாட்டி போய் அவன் வந்து நிக்கிறான். யாரு? ஆறு அடிச்சுன்னு இது சைரன் ஆறு அடிச்சு வந்து நிக்கிறான் வெளியே. என்னை கூப்பிட்டு வந்து நிக்கிறான். சார் வா சார் வா சார்ன்றான். சரி நம்ம போலாம்னு சொல்லிட்டு பொண்டாட்டிட்டு சொல்லிட்டு போனான். இவன் கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன் கொடுத்துரு, யாரு நம்ம கடன் தரணுமோ அதை வாங்கிடுமான்னு சொல்லிட்டு போலான்னு தேடினா என் பொண்டாட்டியை காணோம். ஏன்னா ஒரு நாள் போயிட்டு வர்றதுக்கு நான் வந்து வழி அனுப்ப பொண்டாட்டி ஆளையே காணாங்க. எனக்கு என்ன இவன் ஆளை காணோம்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி போகிற ஆளை காணோம். இவன் என்ன பண்ற வெளியே ஆம்புலன்ஸ்ல யம தர்ம மகாராஜா மாதிரியே இருந்தான். வாசா வாசா கூப்பிடுறது உன்னை பார்த்தாலும் யம தர்ம மாதிரி இல்லையா, ஏன் இப்படி கூப்பிடுற, இருந்தா வரண்டானா டைம் ஆச்சு வாசா இல்ல என் பொண்டாட்டி பார்த்து சொல்லிட்டு போய் கேட்க மாட்டேங்கிறான். என்ன நிலைமைன்னா ஒரு கிலோமீட்டர் வந்து போய் நிற்கிறான். ஏய் இப்படி வாங்கினாக்கா அவன் நீ போட்டான், வாமான்னா நீ போமாங்கிறான். எனக்கு ஒண்ணும் புரியல. ஏன்னா 30 வருஷம் கூட வாழ்க்கை நடத்திருக்கிறேன், போன் போட்டு பேசுறேன், வாமா நான் உன்னை சொல்லிட்டு போயிடுவேன்.
இந்த மருத்துவ திட்டம் வீடு தேடி மருத்துவம் என்ற அகில இந்தியாவிலேயே யாரும் அறிமுகப்படுத்தாத, எந்த மாநில அரசும் அறிமுகப்படுத்தாத ஒரு திட்டத்தை இன்றைய தினம் துவக்கி வைத்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் krishnagiri யில் துவக்கி வச்சாங்க. ஏறக்குறைய இந்த திட்டத்தின் மூலம், வீடு தேடி மருத்துவ திட்டத்தின் மூலம் 1 கோடி மக்கள் பயன்பெறுவார்கள். அது மாத்திரமல்லாமல் 30 லட்சம் குடும்பங்கள் இதில் வந்து பயனடையும். ஆக உடலில் கொண்டிருக்கின்ற இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், முடக்குவாதம் இது போன்ற நோய்களாக இருக்க பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களை ரொம்ப இன்டீரியல் கிராமங்களில், குக்கிராமங்களில் இருக்கக்கூடியவர்கள், பஸ் வசதி இல்லாதவங்க, அதே நேரத்தில் அவர்களை வாகனத்தில் ஏற்ற முடியாமல் சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் தமிழக முதல்வர்கள் கண்டறிந்து, அந்த கண்டறிந்ததின் அடிப்படையில் அவருடைய எதிர்காலத்தையும் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை உருவாக்கி வீடு சென்று மருத்துவத்தை உருவாக்கியிருக்கார்கள். ஆக இந்த திட்டத்தினால் தமிழக மக்கள் பெருவாரியாக மகிழ்ச்சிக்குள்ளாகி வீடு தேடி போகிறோம். நாங்கள் மருத்துவருக்கு வீடு ஒரு ஃபோன் பண்ணால் போதும், எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொன்னால் அவர்கள் அங்கேருந்து உடனே அவர்களுக்கு அந்த இடத்துல ஸ்பாட்டில் அந்த பயண தூரம் தான், உடனே சென்று அவர்களுடைய மருத்துவத்தை செய்து வருவாங்க. ஏறக்குறைய அவர்களுக்கு மருத்துவம் செய்யக்கூடிய.